மதுரை மாநகராட்சி, டாக்டர் அம்பேத்கர் பெண்கள் மேம்பாட்டுக் கழகம் இணைந்து ஆனையூரில் உள்ள நகர்ப்புற வீடற்றோர் ஏழைகள் தங்கும் இல்லத்தில் தீபாவளி புத்தாடைகள் வழங்கும் விழா தலைவர் புஷ்பம் சந்திரன் தலைமையிலும் பெட்கிராட் நிர்வாக இயக்குனர் எம் சுப்புராமன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இல்ல ஒருங்கிணைப்பாளர் சுசிலா குணசீலி வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளர்களாக மதுரை மாநகராட்சி உதவி பொறியாளர் முத்துராமலிங்கம், சுகாதார ஆய்வாளர் ரஞ்சனி ஆகியோர் கலந்து கொண்டு இல்லத்திலுள்ள அனைவருக்கும் புத்தாடைகள் மற்றும் இனிப்புகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அங்குசாமி மற்றும் ஜெயலட்சுமி ஆகியோர் செய்திருந்தனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
நான் ஒரு மகிழ்வோடு உண்மையிலேயே பெருமைப்படுத்த வேண்டிய நபர் நம்முடைய பெட்கிராட் தலைவருடைய தலைவர் சுப்புராம் சார். ஏனென்றால் நான் அஹ், பல்வேறு இது மாதிரி நிகழ்ச்சிகளில், அதாவது முதியோர்கள் இல்லம் மற்றும் குழந்தைகள் இல்லம், டிசேபிள்டு, அதாவது உடல் ஊனமுற்றோர் இருக்கிற மாதிரி இருந்தது, ஆஹ், குருடர் மற்றும் செவிடர் பள்ளிகள், இந்த மாதிரி போன்ற ஆஹ், மக்கள் இயலாத நிலையில் உள்ள அந்த மக்களை, அந்த இல்லத்தை ஓ, மாதம் ஒரு முறை நிச்சயம் தீபாவளி, பொங்கல் போன்ற விழா நாட்களிலும் தேடி தேடி சென்று அஹ், பல நல்லதை நல்ல காரியங்களை அவர்களை மகிழ்விப்பதற்காக செய்து கொண்டிருக்க ஒரே சகோதரர் நம்முடைய பெட்கிராப் தலைவர் அண்ணன் சுப்புராம் அவர்கள்தான். நான் பல்வேறு நிலையங்களில் அதை பார்த்து விட்டேன். எனவே நாம் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து அவர் நீடூடி இன்னும் நீண்ட ஆயுளோடு இறைவன் ஆசையோடு வாழ வேண்டும். நமக்கெல்லாம் என்றும் அவர் ஒரு நல்ல தாயும் தகப்பனுமாக இருந்து உங்களுக்கெல்லாம் பிள்ளைகளாக இருந்து அவர் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
இனிமேலாவது எல்லாரும் வந்து அவங்கவுங்க பெற்றோர்களை அவங்கவுங்க வீட்டில் வச்சு பராமரிங்க. இந்த மாதிரி தனிமையில் விடாதீங்க. அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பிள்ளையா சுப்ராம் சுப்புராம் சார் இருக்கிறாரு. இந்த மாதிரி இல்லாமல் நிறையா ஹோம்லாம் இருக்கும். அதனால் வந்துட்டு மேக்ஸிமம் வந்து பப்ளிக் வந்துட்டு அதிகமாக வந்து இந்த மாதிரி ஷெல்டர்ஸில் வந்து இவங்களெல்லாம் விடாதீங்க. எல்லாம் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறாங்க. உங்களுக்கெல்லாம் யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நாங்கள் இருக்கோம். கார்ப்ரேஷன்லேருந்து கண்டிப்பாக சார் இருக்கிறாரு, ஏஇ சார் இருக்கிறாரு, சுப்ராம் சார் இருக்கிறாரு, நாங்கள் இருக்கிறோம், எல்லோரும் இருக்கிறோம். நீங்கள் எல்லாம் தனியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க. சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க. ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள். அதை நாங்கள் உங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்போம்.
ராஜாவும் ராஜாதி ராஜாவுமாகிய எல்லா உயிர்களும் இன்பத்திருக்க கிருபை செய்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்று இந்த இல்லம் மங்கள இல்லம், மகிமை இல்லம். இங்கே கூடியிருக்கிற பெருமக்கள் அனைவரும் இந்த இல்லத்தின் பிள்ளைகளுக்கு அருமையான சந்தோஷமான காரியத்தை கொடுத்து உரை கொடுத்து வாழ்த்து இந்த பிள்ளைகளை நீடூடி காலம் வாழ இறைவன் அனுகிரகம் பண்ணுவார். எல்லாம் வல்ல இறைவன் இந்த பிள்ளைகள் அத்தனை பேருடைய நாமத்திலையும் இந்த பிள்ளைகளை வாழ்த்துவ வணங்க கிருபை செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன்.
கொரோனா சூழ்நிலைக்கு பின்னாலே அனைத்து நிறுவனங்களும் மூடப்பட்டதனால் நான் வந்து இங்கே வந்து தஞ்சமடைந்தேன். என்னை யாரும் விலக்கவில்லை. நான் தான் எல்லோரையும் விலக்கி தள்ளிவிட்டு இங்கு வந்து நான் தான் தஞ்சமடைந்தேன். கண்ணீரோடு வந்த நான் இன்று கலகலப்பாக இருக்கிறேன். அதற்கு காரணம் நிறுவனத்தின் தலைவர் சுப்ராம் ஐயா தான் இந்த நிர்வாகத்தின் வழிகாட்டியாக இருந்து அனைவருக்கும் மன சந்தோஷத்தையும் மன மகிழ்வையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். நான் மட்டுமல்ல, இந்த இல்லத்தில் இருக்கும் அனைவருமே கலகலப்பாக குழந்தைகளைப் போல் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோம். யாரும் குடும்பத்தை நினைத்தது போல் எனக்கு தெரியவில்லை, யாரும் இங்கு வந்து பார்த்தது போலும் எனக்கு தெரியவில்லை. எப்படியோ நான் நல்ல நிலையில் இருக்கிறேன். இதுதான் உண்மை.
எனக்கு எந்த குறையும் இல்லை. எனக்கு தனிமையில் இருக்கிறதுக்காக என்னால் முடியலை. அதனால தான் நான் இங்கே கிளம்பி வந்துட்டேன். இங்கே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கேன். குடும்பத்தில் இருக்கிறது போலயே நான் இங்கே இருக்கேன். அந்த உறவுகளை விட இங்கே எனக்கு நிறையா உறவுகள் எனக்கு கிடச்சிருக்காங்க. ஆமாம், பெத்த பிள்ளைய மாதிரி எங்களை பார்த்துக்கிறாங்க. பெத்த தாய் மாதிரி எங்களை எல்லாம் பார்த்துக்கிறாங்க அம்மாங்க. சாப்பாட்டுக்கோ மற்ற எந்த வசதி எந்த இதுக்குமே வசதி வாய்ப்புக்கு எந்த குறையுமே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால ஐயாவுக்கும் எங்களோட நன்றி.
எனக்கு இங்கே எந்த குறையும் இல்லை. எங்கள் மேடங்க, எங்கள் ஓனர் சார், எங்கள் தெய்வம். தினசரியும் எங்கள் குல தெய்வத்தை நினைக்கிறது மாதிரி அவங்களையும், எங்கள் ஓனர் ஐயாவும் எங்கள் மேடங்களையும் நான் தினசரியும் நினைக்கிறேன் சார். சாப்பாடு வகை, மற்ற உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுக்க உடை, எந்த குறையும் இல்லாமல் நாங்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கோங்க சார்.